வணக்கம் மக்களே, D D next level movie மக்கள் என்னென்ன கருத்துக்கள் சொன்னாங்களோ அந்த கருத்துக்களை தான் நாங்கள் ரிவ்யூவாக கொடுக்குறோம். ஃபீட்பேக்காக நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஜென்யூனான ரிவ்யூ. காமெடி சூப்பராக அட்ராக்டாக சூப்பராக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஃபேமிலி படம்னே சொல்லலாம். படம் முழுக்க சந்தானம் தான் வராரு இந்த படத்தில். சந்தானத்துக்கான ஒரு நல்ல படம். படம் ஃபுல்லாக காமெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிவிஎம், சந்தானம் மற்றும் ரெடின் கிங்ஸ்லி இவங்களுடைய காம்போ வேறு லெவல் இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் மொட்டை ராஜேந்திரனுடைய அந்த கேரக்டர் லேக் அடித்த மாதிரியே இருக்குது. சந்தானத்துக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு போகிற படமாக இந்த படம் அமையும். அரைச்சமாகவே அரைக்காமல் படம் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு காமெடி கலந்த ஒரு இதாக இருக்குது. டிடிஆர் ரிட்டர்ன்ஸை விட இந்த படம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை மக்கள் சொல்லிக்கிறாங்க. மேலும் நெல்சனை பண்ணி பங்கம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்டர்டெயின்மெண்ட்டை தாண்டி வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கருத்து சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் ஆடியன்ஸை சிரிக்கிறத பார்த்தா தான் இன்னும் சிரிப்பு கூடுதலாக வருது, படத்தில் இருக்கிற காமெடியை தாண்டி ஆடியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சிரிக்கிறத பார்த்தா இன்னும் சிரிப்பு வருது அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். செகண்ட் ஹாஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை அதை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாட்டு, ஃபைட்டு, சாங்கு, மியூசிக் எல்லாமே சூப்பர் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு செம்ம ஜாலியான படம். ஒரு ஒரு வெட்டு குத்து இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு கத்தி ரத்தம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த இதில் சிரித்து சிரித்து இந்த மாதிரி பார்க்குற படம்னா இந்த படம் சூப்பரான ஒர்த்தான படம். செம்ம ஜாலியாக இருக்குது. காமெடிக்கு பஞ்சமே இல்லை. அதுக்காக இன்னொரு தடவையும் பார்க்கலாம். எல்லாரும் வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமர்ஷியலாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. படம் வேற மாதிரி சந்தானத்துக்கு ஒரு செம் செம்மையான ஒரு கம்பேக் கொடுக்குற படமாக இருக்கும். சிரித்து சிரித்து வயிறே ரொம்ப வலிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒருத்தர் ஃபீட்பேக்கை கொடுத்துக்கிறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓவரால் பார்க்கும்போது சந்தானத்துக்கு ஒரு சிறந்த ஒரு படமாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த காசுக்கு ஒர்த்தான ஒரு படமாக இருக்குது. இது வந்து மொத்த மிக்சர் ஆஃப் கண்டென்ட் கிட்டத்தட்ட நிறைய பேர்த்தினுடைய ஃபீட்பேக்கை கொடுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா பாபாய்.